السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையில் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாட்டில் நடக்கக்கூடிய போர்க்களங்களை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வெகு சீக்கிரத்தில் நிறுத்தி வைப்பானாக. யூத நசாராக்களுக்கு நல்ல பாடத்தையும் அழிவையும் ஏற்படுத்தி தருவானாக. முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் கண்ணியத்தையும் மென்மேல் உயர்வையும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, மன்னர் ஹாரூன் ரஷீத் அவருடைய காலத்தில் ஒரு போட்டி ஒன்று நிகழ்ந்து கொண்டிருந்தது. என்னவென்றால், வருடத்திற்கு ஒரு தடவை தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு குத்துச்சண்டை வீரரை வைத்து ஊர் மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி அந்த குத்துச்சண்டை வீரரிடத்தில் யார் மோதுகிறார்களோ, மோதி யார் வெல்லுகிறார்களோ, வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு பரிசு என்று சொல்லி அறிவி அறிவிக்கக்கூடிய பழக்கம் ஒன்று இருந்து வந்தது. வருடந்தோறும் அந்த குத்து சண்டை வீரரிடத்தில் யாராவது வருவார்கள், அடி வாங்கிவிட்டு தான் செல்வார்களே தவிர அவரை வெற்றி கொள்வதற்கு அந்த காலத்தில் யாரும் இல்லை என்கிற ஒரு சூழலுக்கு இருந்த நேரம். அப்படி ஒரு நாள் எல்லா மக்களையும் அழைத்து இந்த குத்துச்சண்டை வீரரிடத்தில் யார் சண்டையிட்டு குத்துச்சண்டை வீரரை வீழ்த்துகிறார்களோ அவர்களுக்கு சன்மானம் தரப்படும், பரிசு தரப்படும் என்று அரசர் அறிவிக்கிறார். அப்படி அறிவித்த மாத்திரத்தில் சபையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் எழுகிறார், நான் சண்டையிடுகிறேன், வெற்றி பெறுகிறேன் என்கிறார். பார்த்தால் புல்தடிக்கு பயில்வான் மாறி ஆள் ஒல்லியா இருக்காரு, நோஜானா இருக்காரு. மக்கள்லாம் நினைக்கிறாங்க, அட பாவி, அந்த ஆள்கிட்ட போய் மோத போறாங்கிற, அப்படியே வருஷம் வருஷம் இது வரைக்கும் யாரும் மோதல் ஜெயிச்சது இல்லையே, இந்த புல்தடிக்கு பயில்வான் மாதிரி இருந்துகிட்டு நான் மோதுறேன் அப்படிங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் விழி பிதும்பி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அரசர் கேட்டாரு, சண்டைக்கு ரெடியா? ஆ, ரெடிதான் அப்படின்ட்டாங்க. இப்போ சண்டை வரும்போது விசில் அடிச்சு ரெண்டு பேரும் மோத விடுவாங்கல்ல, அப்படி ரெண்டு பேரும் மோத மோது மோதுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். விசில் அடிக்கப்படுகிறது. நோஜானாக இருக்கக்கூடிய மனிதர் அந்த குத்து சண்டை வீரருடைய கழுத்தை கட்டிப்பிடித்து காதில் ஏதோ ஒன்று சொல்லுகிறார். சொன்ன மாத்திரத்திலேயே குத்து சண்டை வீரர் கீழே விழுந்து விடுகிறார். விழுந்த மாத்திரத்தில் அந்த புல்தடிக்கு பயில்வான் ஏறி அமர்ந்து மூஞ்சி மூஞ்சியா குத்துறார், முகமுகமா குத்துறார். குத்துனா வெற்றியும் அறிவிக்கப்பட்டு விட்டது. எல்லோருக்கும் ஆச்சரியம், மனுஷன் செத்து போயிடுவான்னு நினைச்சோமே, ஆனா இந்த ஆளு போய் குத்துச்சண்டை வீரரை அடிச்சு நொறுக்கிட்டாரு, வெற்றி வாங்கி சொல்லிட்டாரு, பரிசு வாங்கிட்டாரு அப்படின்னு எல்லோருக்கும் ஆச்சரியம். அப்போ அரசர் கூப்பிட்டு குத்துச்சண்டை வீரர்கிட்ட கேட்டாராம், என்னப்பா இதுவரைக்கும் உன்னை வெல்றதுக்கு யாருமே இல்லையே, சாதாரண போயும் போயும் எல்லோரும் இறக்கப்பட்ட இந்த மனுஷன் போய் அடி வாங்கி தோத்துட்டியே அப்படின்னு உடனே அந்த குத்துச்சண்டை வீரர் சொன்னாராம், அவரு என்னை அடிக்க வந்தார் இல்ல, அடிக்க வரும்பொழுது காதில் ஏதோ ஒன்று சொல்லி அவர் என்ன செஞ்சாரு, என்ன வந்து சொன்னாரு, நான் கீழே விழுந்துட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு குடும்பத்தை சார்ந்தவன், ரொம்ப சிரம நிலைமையில இருந்துட்டு இருக்கிறேன், வறுமையில இருந்துட்டு இருக்கிறேன். நீ தோத்தா எனக்கு என்ன கிடைக்கும், காசு கிடைக்கும், பரிசு கிடைக்கும், அதை கொண்டு நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே என்னுடைய தன்மானத்தை நான் பார்க்கல, நபியின் குடும்பம் வறுமையில் வாடுகிறது என்று கேட்ட மாத்திரத்தில் நான் என்னுடைய பலத்தை எல்லாம் பலகீனமாக்கி கீழே சரிந்தேன். அவர் எழுந்து என் மீது ஏறி அடித்து அவர் வெற்றி பெற்று விட்டார் என்று சொல்லி அந்த குத்து சண்டை வீரர் சொன்னார். இந்த குத்து சண்டை வீரர் யார் தெரியுமா? இன்னைக்கு ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லக்கூடிய மாபெரும் இறைநேச செல்வராக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் அந்த குத்து சண்டை வீரர். அந்த குத்து சண்டை வீரர் ரசூலுல்லாஹ்வோட குடும்பத்திற்காக தன்னுடைய தன்மானத்தை பெருசா நினைக்காம, ரசூலுல்லாஹ்வோட குடும்பம் கஷ்டப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தன்மானத்தை இழந்து கீழே தோ கீழே விழுந்து அவர் ஏறி உட்கார்ந்து அடிச்சு தன்னுடைய தன்மானத்தை இழந்ததன் காரணமாக அல்லாஹ் கொடுத்த பரிசு என்ன அப்படின்னா இறைநேச செல்வர் என்கிற அந்த பரிசு அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்தா அப்படிங்கிறது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுது. இந்த ஜுனைதுல் பக்தாதி எந்த அளவுக்கு இறைநேச செல்வர் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய சீடர்களுக்கு பாடம் நடத்திட்டு இருக்கிறார். பாடம் நடத்திட்டு இருக்கும் ஒரு யூதன் வந்தான். ஒரு வந்து கேட்டான், ஜுனைதுல் பக்தாதியே, இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நல்லோருடைய பார்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்க, ஏன்னா அவங்க அல்லாஹ்வின் ஒளியிலிருந்து பார்க்கிறார்கள் என்று சொல்லி ஒரு ஹதீஸ் வருது, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு அவர் கேட்கிறார். என்ன விளங்குது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ் சொல்றாங்க, நல்லோருடைய பார்வைக்கு நீங்க பயந்து கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் அவர்கள் பார்க்கக்கூடிய பார்வை இருக்கிறதே, அவர் அல்லாஹ்வின் ஒளியில் பார்க்கிறார்கள், இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு கேட்டாங்க. ஜுனைது பக்தாதி ரலியல்லாஹு தஆலா அப்படியே அமைதியா தலையை கீழே போட்டு உட்கார்ந்து இருந்தாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எழுந்து, எப்பா நீ முஸ்லீம் ஆயிரு அப்படின்னா, யார்கிட்ட? வந்த யூதன்ட்ட முஸ்லீம் ஆயிரு அப்படின்னா. பொதுவா யாரையும் இஸ்லாத்துக்கு கொண்டு வந்துடலாம், யூத பயில இஸ்லாத்துக்கு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். பாருங்களேன், இஸ்ரேல் இஸ்ரேல் நாட்டுக்காரன் பலஸ்தீனுக்கு வந்து குடியேறிட்டு இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா படுக்கிறதுக்கு பாயம் கேட்டா பாயம் கொடுத்தாச்சு, ஒரு அரசாங்கத்தையும் அமைச்சுக்கிட்டான். தனக்கு வேண்டி நாடுகளை ஒன்று திரட்டி தன்னுடைய தனி நாடாக அறிவிச்சுக்கிட்டான். அறிவிச்சுட்டு மட்டுமல்ல, இருக்கிறது மிச்சத்தையும் புடுங்கணும்னு சொல்லி அறுபதாயிரம் பேரை நீங்க கொண்டு இருக்கான் அப்படின்னா ஈவு இரக்கம் இல்லாத ஒரு காட்டேரி பயலுங்க. அவனை இஸ்லாத்துக்கு கொண்டு வர ரொம்ப கஷ்டம். ஜுனைதுல் பக்தாதி சொல்றாங்க, அஸ்லீம் முஸ்லீமாவும் அப்படின்னாங்க.
அந்த ஆள் உடனே நினைச்சாரு, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது சொல்லிட்டார். சொன்ன பிறகு ஜுனைத் பக்தாதி சொன்னாங்க, இந்த நல்லோர்கள் பார்வையை பயந்து கொள்ளுங்கள், அவர் அல்லாஹ்வுடைய ஒளியில பார்க்கறாங்கன்னு சொன்னாங்கல்ல, என்ன தெரியுமா? முஸ்லீம் ஆகும் இஸ்லாம் ஆன பத்தியா, அதுதான் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய ஒளியில வழிமார்கள் பார்க்கிறாங்கன்னு அர்த்தம். இஸ்லாம் ஆகுன்னு சொன்னது மட்டும் அல்ல, நேரமெல்லாம் கிடக்கல, சொல்லும் சொல்லுவோட கைமா சொல்றோம் அப்படின்னா இதுதான் நல்லோர்களின் பார்வை என்பதை நமக்கு மேன்மக்கள் நமக்கு சொல்லித்தரார். ஜுனைது பக்தாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு நாள் ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. உட்கார்ந்துட்டு இருக்கும் காலை நீட்டி உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த ஊர்ல அரசர் நினைச்சாருன்னா வேக வேகமாக வந்துட்டு இருக்காரு. மக்கள்லாம் ஓடி வந்து சொல்றாங்க, ஜுனைது பக்தாதி காலை நீட்டி உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, அரசர் வழியை கடக்க போறாரு, காலை மடக்குங்க காலை மடக்குங்க அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு என்ன வேலைன்னு தெரியல, காலை நீட்டி உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க சொல்லும் போது மடக்கவே இல்லை. அரசர் வேகமா கிட்ட நெருங்குறார், மக்கள்லாம் பதறாங்க. அரசர் வந்துட்டு இருக்காரு, காலை மடக்குங்க, ஏதாவது பண்ணிடுவாங்க, காலை மடக்குங்க அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க. அப்போதான் ஜுனைது பக்தாதி சொன்னாங்களா, நீங்க வேணா அரசரை பார்த்து காலை மடக்கலாம், ஏன்னா நீங்கள் அவங்களை கை நீட்டிட்டீங்க, அரசர் தந்தாதான் தன்னோட வாழ்க்கைக்கு நமக்கு தேவையானது கிடைக்கும்னு சொல்லி அரசர்கிட்ட கை நீட்டிட்டீங்க. நான் இந்த அரசர்கிட்ட கை நீட்டல, அதனால நான் காலை நீட்டி இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் கவலை இல்லை சொல்லிட்டு சொன்னாங்களா, உங்கள் கரங்களை படைத்தவனிடத்தில் நீட்டுங்கள், படைக்கப்பட்ட மனிதனிடத்தில் நீட்டாதீங்க. ஏன்னா மனிதன் என்னதான் எவ்வளவுதான் கொடுத்தாலும் நம் தேவையை நிறைவேற்றி வைக்க முடியாது. யார் மட்டும் நிறைவேற்றி வைக்க முடியும்? நம்மை படைத்த அல்லாஹ் மட்டும்தான் நம் தேவைகளை நிறைவேற்றி வைக்க முடியும், பூர்த்தி செய்ய முடியும். அதனால நீங்க அரசத்தை கை நீட்டுனால நீங்க பயந்து காலம் மடக்கலாம். நான் உலகத்தை ஆளுகிற அரசன் கை நீட்டினதில்லை, அதனால நான் காலம் நீட்டி இருக்கிறேன், ஏன் ரொப்பட்ட மட்டும் தான் கை நீட்டுவேன்னு சொல்லி ஜுனைது பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். எதற்கு சொல்வார்கள் சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, மன் ஹாஃபல்லாஹ் ஹாஃப குல்லி ஷைஇன், யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களும் அஞ்சும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. இப்ப நாம் உலகத்தில் வாழுகிற பொழுது இறைவனுக்காக மட்டுமே வாழ வேண்டுமே தவிர பிறரை அஞ்சி வாழ்வது என்பது நல்ல உகந்தது அல்ல. மனுஷனுக்கு மனுஷனுக்கு பயப்படலாம், அதுக்காக அவனுக்கு அவன் பயப்படணுங்கிறதுக்காக நாம அவனுக்கு சாஷ்டாங்கம் செய்வதோ அல்லது மார்க்கத்துக்கு மார்க்கத்துக்கு முரணான முறையில கட்டுப்படுவதோ இது கூடாது என்பதைத்தான் மார்க்கம் தெளிவாக சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இறைவன் செல்வர்கள் உலகத்தில் எப்படி வாழ்ந்தார்களோ, இறைவனுக்கு முழுக்க முழுக்க பயந்து வாழ்ந்தார்களோ, அதுபோன்று வாழக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد، يا ربي صل عليه وسلم.